நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் ரெட்டப்பள்ளம் பகுதியில் பழமையான பூர்ணா புஷ்கலா சமேத ஸ்ரீ ஐயனார் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெற்று நீண்ட வருடங்களானதால் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய குலதெய்வமாக வழிபடும் முறைதாரர்கள் முடிவு செய்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலின் கோபுரம் விநாயகர், பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார் சுவாமி, கருப்பண்ண வீரபத்திரர், விஷ்ணு, துர்க்கை, கன்னிமார், சித்தி விநாயகர், பாலமுருகன், ஆகாச வீரன், நாகர் ஆகிய சிலைகளின் பழுது நீக்கப்பட்டு வண்ண வண்ண பூச்சுகள் பூசப்பட்டு கும்பாபிஷேகத்திற்கு கோயில் தயாரானது. கும்பாபிஷேக யாகசாலை யாக குண்டம் அமைக்கப்பட்டு கோவிலைச் சுற்றி வண்ண வண்ண மின் விளக்குகள் அலங்காரம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்திற்கு தயார் நிலையில் இருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை தேவ அனுஷ்டை, விக்ஸ்ரவ பூஜை, பன்யாதானம், வாஸ்து பூஜை, மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் உள்ளிட்டவைகள் நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை முதல் காலையாக பூஜையை தொடங்கியது. எஜமானர்கள் விக்னேஸ்வர பூஜை, கும்பாப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் நடந்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தேறியது. ஆண்டிமடம் சுற்றியுள்ள கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து சென்றனர். இதில் கோயிலுக்கு வந்திருந்த இரண்டு நபர்களுக்கு சாமி வந்தது குறிப்பிடத்தக்கது.
சும்மா உங்களுக்குல்ல மீதி போடுப்பா. நில்லு சொல்லு, என்ன அவங்க சொல்லு, நான் என்ன சொல்றேன்? ஆ ஆ ஓ ஏய் சரி குத்துறா கால் குத்துற விடியா சரி என்ன?